ம் ம் கொண்டா.
இந்த காசு, இந்த காசு.
பொங்கல் பென்ஷன் தான், பொங்கல் ட்ரெஸ் தான் இதேமாதிரி வச்சு நீங்கள் வச்சு கொடுத்துட்டு சொல்லி வச்சு
இந்த பேடிஎம்
அப்படிங்களா? இதுல இருக்கும் பேக்ல.
இந்த இதுலயே இல்லையா?
வர்றீங்களா?
இந்த சாமி வந்து பேர் என்னப்பா?
இது வந்து தர்மசாஸ்தா கோயில்பா.
அப்படிங்களா?
ஆமா ஆமா, தர்மசாஸ்தா கோவில்.
அதாவது வந்து இது எங்க இருக்குன்னா, நாங்க இது ரெண்டாவது டைம் வந்திருக்கோம்.
அதாவது இது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா கரெக்டா வந்து விடுவாங்க. லாக் பண்ணியாச்சுல காரை.
பண்ணியாச்சு. வாங்க,
இதுல வந்து இது வந்து ஒரு பிரபலமான கோவிலுங்க. அதாவது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம ஆண்டிப்பட்டிக்கும் உசிலம்பட்டிக்கும் இடையில, நல்லா வர்றேன் நின்றுக்கிட்டு பேசினா தானே.
நின்னுக்கிட்டு பேசுங்க.
ஆண்டிப்பட்டிக்கும் உசிலம்பட்டிக்கும் இடையில வந்து அந்த மலைப்பகுதி இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து இந்த மலை, இந்த பக்கம் மலை இங்கிட்டு இருக்கு.
இந்த காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இங்க யாரும் வந்தாலும் காசு போடாம போக மாட்டாங்க.
ஆமா, இந்த இருக்குல்ல, இந்த மலையை பார்த்துக்குங்க.
இது ரெண்டாவது டைம் நான் வந்து நான் காமிச்சிருக்கேன்.
இந்த மலை அதை சுற்றி வந்து நம்ம வர்றோம். இது வந்து ஒரு ஃப்ரெஷ் ஒரு வந்து ஒரு பிரபலமான கோவில். இந்த கோவில் வந்து தர்மசாஸ்தா அப்படிங்கிற கோயில். தமிழ்நாடு வனத்துறைக்கு சொந்தமான இடம். இங்கு ஆக்சிஜன் தரும் மரங்கள்லாம் நிறையா இருக்குதான். அது போக வந்து வேற என்ன, எனக்கு பொங்கல் கொடுத்துருக்காங்க, அதையும் காட்டிடுறேன்.
எங்களுக்கு வந்து பாத்துக்கோங்க. நாங்க இது ரெண்டாவது டைம் வந்தோம் சரிங்களா.
சக்கரை பொங்கல்.
வந்து சாமி ஒரு வாட்டி திலீப்பா நான் கோகுல் நாங்க எல்லாரும் வந்தோம். இந்த வாட்டி நாங்க ரெண்டு பேர் வந்தோம்.
ஆமா.
இங்க வந்தவங்க எல்லாருமே சாமி பாருங்க, ரோட்ல போக போகவே காசெல்லாம் தூக்கி போட்டு போறாங்க, இறங்கி சாமி கும்பிட முடியாதவங்க. ஏன்னா இது வந்து இந்த எல்லைக்கு உட்பட்ட சாமி, அதனால வந்து
பிரசாதம்
பண்ணிருக்கிறாங்க பாத்தீங்களா. புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு,
நம்மளுக்கு, புதுசா கல்யாணம் ஆன எங்களுக்கு
புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் இங்க வந்து சாமி கும்பிட்டு போறாங்க. உசிலம்பட்டியில இருந்தா இது எந்த ஊரு?
இது வந்து
ஆனா சூப்பரான ஒரு பிளேஸுங்க. ஒரு அமையா.
ஆமா.
இந்த பாருங்க, இங்க வன விலங்குகள் வந்து நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அநேகமா இங்க வந்து பிளாஸ்டிக் பொருட்கள், தீப்பத்திர பொருள் இதெல்லாம் வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். யாரு எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிங்க.
புலிகள் இருக்கான்ப்பா அந்த பக்கம்.
ஆமா, அதான் வனவிலங்குகள்.
ஆமா.
அதனால இங்க வர்றவங்க சாமி கும்பிட்டுட்டு போங்க. ஏன்னா இவர் தான் நமக்கு வந்து மலை மேல போயிட்டு நம்ம திருப்பி ரிட்டர்ன் வர வரைக்கும் காவலா நிப்பாரு. அதுக்குதான் காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நல்லா டூ வீலர் கன்சல்டிங்கா இருக்கும்போது இந்த குரங்க பாரு.
காட்டு காட்டு சும்மா.
ஏய் வேணாம், அது வேற மாதிரி போட்டு விட்டுருவாங்க யூடியூப்காரனுக்கு.
காட்டு காட்டு.
அதுலயே கண்ணாரு. சரியா, கோயிலுக்கு வந்து பொங்கல் புடிங்கிற போதுப்பா. இங்க பாருங்க குரங்கு. இன்ன வரைக்கும் ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனாலதான் காட்டல. நாங்க சரி வீடியோ வேற எடுக்கல இல்ல, அதனால எடுப்புமே சொல்லிட்டு ப்ரோக்ராம் வந்து அப்படியே நாங்க வீடியோ எடுத்துக்கிட்டே தான் நாங்க ப்ரோக்ராம் போறோம். நாங்க தான் கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் நேரம் ஆக விட்டு வைங்க, சீக்கிரம் வைக்காதீங்க, நாங்க வர டைம் ஆகும்னு சொல்லிட்டு நாங்க தலை குளிச்சு தலை கூட காய உள்ள பாருங்க.
அப்படியே வாங்க, அப்படியே போவோம்.
போமா, கை கழுவணும்.
கை கழுவணும்ல, வாங்க.
ஆமா, நாங்க வேற சாப்பிடணும்.
ஆமா,
அதனால சாப்பிட்டுட்டு நாங்க வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறோம். சரியா? அந்த கோயில் யாருக்கும் தெரியாமலாம் இருக்காது. இந்த மாதிரி இருங்க. அவங்க பொங்கல் ஏதாவது சாமிக்கு பிரசாதம் வச்சு கொடுப்பாங்களாப்பா, அதுக்கு ஏதாவது நன்கொடை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதனால
சரி, குரங்கு தண்ணி குடிக்குது பாரு.
எங்க இங்க பாருங்க, தண்ணி குடிக்குது. ஐயோ, தண்ணி திறந்து விடலாம்ல.
இன்னொரு குரங்கு கை கழுவுது.
இங்க குரங்கு நிறைய இருக்கும். ஒரு வாட்டி எங்க பப்புவை கூட்டிட்டு வந்து எங்க பப்புவை பிடிக்க போயிடுச்சு. இப்ப நாங்க என்ன பண்ண போறோம்னா, சாப்பாடு வாங்கிட்டு இருக்கோம். இங்கதான் உட்காந்து சாப்பிட போறோம். இது கோயிலடா. உடனே சொல்லாதீங்க, நீதான் பெரிய சுத்தக்காரியாச்சே அப்படின்னு.
வெளியே வந்தோன்னா புறாத்தையும் குரங்கு பிடிங்கிரும், சாப்பிட முடியாது.
ஓ, சாப்பிட முடியாதா?
காருக்குள்ள உட்காந்தே சாப்பிடுவோம்.
சரி.
ரெண்டாவது நாங்க வந்து பப்பு விட்டுட்டு வந்துட்டோம்ப்பா.
ம்,
ஏன்னா ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால முன்ன பின்ன ஆகும். ரெண்டாவது அதை காருக்குள்ளேயே அடைச்சி வைக்கவும் கூடாது. அதனால வீட்டில் உள்ளவங்ககிட்ட சொல்லி சாப்பாடு வைக்க சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேர் வந்துட்டோம். சரியா?
ஆமா, வேலை செய்யறதுக்கு இந்த காசு கிடக்குது, எடுத்தாங்க. இங்க பாருங்க.
அதெல்லாம் எடுத்து அவங்க அவங்க போட்டுருவாங்க.
இல்ல இல்ல, இது வந்து இங்க பாருங்க, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. இந்த பாருங்க கிடக்குதா? இது வந்து சாமிக்காக ரோடு பூரா காசு கிடக்கு. யாரும் எடுத்துக்கலாம் அந்த காசு போக கூடாது. அதனால இந்த காசு இது அவங்க இதுக்கு உள்ளது.
இதெல்லாம் அவங்க எடுத்து உண்டியல்ல போட்டுருவாங்க.
அதனால வந்து போறவங்க எல்லாம் வந்து தூக்கி வீசிட்டு போறாங்க.
ஆமா
முடிஞ்ச அளவுக்கு தூக்கி வீசாதீங்க. ஏன்னா சாமிக்கு போடுற காசு அப்படிங்கும் போது ஒரு ஒரு கொஞ்சம் தூரம்
ஏப்பா, ஒவ்வொரு பஸ் நிப்பாட்டி நிப்பாட்டி வந்து உனக்கு என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா?
இருந்தாலும் சாமி கிட்ட தூக்கி போடலாம். அவங்க தூக்கி போடுறது உருண்டு அப்படியே கீழே போயிடுது. அது ரெண்டாவது எவ்வளவு காசு கிடந்தாலும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எடுக்க கூடாது போல இருக்கு.
ஆமா,
எடுத்தா வந்து சாமி காசு இல்ல. அதனால இவங்க வந்து எல்லையில இருக்கிறனால ரொம்ப பயங்கரமானவங்களா இருப்பாங்க.
இல்ல கேமராவை இப்படி வச்சா இப்படி வச்சு பேசினா என்ன குறைஞ்சு போயிருவியா?
வாங்க. ஆமா, அதனால பர்ச துறங்க இறந்து எடுத்து அந்த இவர்கிட்ட பூசாரி கிட்ட கொடுத்துட்டு வந்துருங்க.
ஆ ஆ
அடுத்த வாட்டி பொங்கல் வைக்கிறப்ப நம்ம ஏதாவது இது பண்ணுவோம். எங்க சாமி திறக்கிறது அங்கிட்டுல இருக்கு. ஆனா அந்த பிளேஸ் நல்லா இருக்குமியா. யாரு தேடி அடுத்து வந்து உசிலம்பட்டிக்கார பிள்ளைகளுக்கு கம்பம் இவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு.
அவங்களே எடுத்துருவாங்க.
எங்க இந்தா எடுக்கிறாங்க பாருங்க.
காந்தத்துல எடுக்கிறாங்க பாரு, காந்தம்.
காந்தமா?
அண்ணே இங்க வாங்க ஒரு நிமிஷம், இங்க வாங்க. அதாவது இது கையில ஒரு இந்த இது மாதிரி வச்சிருக்கிறாருல, இந்த காசுகளை பூரா இந்த இதுல அப்படியே ஒட்டி எடுத்துருவாங்க. தெரியுதா?
தெரியுது தெரியுது.
இது அப்படி எப்படி இப்படி போட்டு போறது எல்லாம் எடுத்துருவாங்க. அதான் வேலை. ரைட்டு, அந்த இதுதான் வேலை பாக்குறாங்க.
ஆமா,
சரியா? ஏன்னா இந்த அங்க கிடந்துச்சு, இந்த பார்த்தீங்களா, ஒட்டாத காசும் இருக்கும்.
இந்தா.
அதை கையில எடுத்துடுறது. அதை அந்த 5 ரூபா காசு புது காசு
ஆனா இதெல்லாம் எடுத்து உண்டியல்ல போடுவீங்களா இல்ல சாமிக்கு பொங்கல் அந்த மாதிரி வைப்பீங்களா?
உண்டியல்
உண்டியல்ல போட்டுருவாங்க.
உண்டியல்ல போட்டுருவீங்க.
இது சாமிக்கு சேர்ந்தது.
இந்த சாமி பேர் என்னண்ணே?
தர்மசாஸ்தா.
சர்ம சாஸ்தா. சரி, ஓகே ஓகே ஓகே. தானே அதான் போறப்ப போட்டுட்டு போறத வந்து அந்த அண்ணன் வந்து காந்த வச்சு எடுத்து உண்டியல்ல போட்டுருவாங்க.
ஆஹா, எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து யாராவது ரொம்ப தெரிஞ்சவங்க இல்ல ஒரு இதா இருக்கிறவங்கன்னா அவங்கள்ட்ட வந்து சாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கு இந்தாங்க இந்தாங்க கேளுங்க போங்க.
அப்படியே போ, அவர்கிட்ட போய் இந்த கோவிலுடைய இது என்னன்னு கேளு. நான் கேட்கிறேன், என்ன இப்படி போற?
வண்டி சாவி, கார் சாவி.
இந்த கார் சாவி இந்த இருப்பா, நீ எங்கிட்டாவது கேமரா என் பக்கம் வைக்காம. ஆமா, இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்ன? இந்த இருக்கார்ல நம்ம ஐயா, அவர் தான் வந்து இந்த கோவிலுக்கு வந்து தர்மகர்த்தா, அப்படித்தானே? ஆமா. நீங்க எந்த ஊருங்க?
திம்பரச நாயக்கனூர்.
திம்பர்ச நாயக்கனூர் ஐயாவுடைய ஊரு. இவர் தான் வந்து இந்த கோவிலுக்கு வந்து நிர்வாகி, ரைட்டுங்களா? இது எப்படிங்க நல்ல ஒரு சாமி வந்து பக்தியான ஒரு, சரி, எல்லை காவல் தெய்வம்.
பக்தியான தெய்வம், எல்லை காவல் தெய்வம், வரும் வாகனங்களை காக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வம்
சரி சரி, வாகனங்களை காக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வம் பண்றது இந்த கோவில். அதனால தர்மசாஸ்தா கோவில்.
தர்மசாஸ்தா கோயில்.
ஆமாங்க. ஏதாவது ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது நீங்க இவ்வளவு நாள் இருக்கீங்க இல்லைங்க, ஒரு ஏதாவது ஒரு அதிசயமான நிகழ்ச்சிகள் இல்ல?
எல்லாம் இது வந்து இந்த அந்த பெட்டுல இருந்து அந்த பெட்டு வரைக்கும் எந்த ஆக்சிடென்ட்டும் நடக்காது.
ம் ஆ
ஒரு வண்டி வாகனம் போனாலும் எந்த ஆக்சிடென்ட்டுமே நடக்காது.
ஆ சரி சரி, அதான் இந்த கோவிலோட சிறப்பு.
சிறப்பு.
அதுதான் இன்னைக்கு இங்க வந்து காவல் காவல் தெய்வம்.
காவல் தெய்வம், எல்லை காவல்.
நீ கேளு ஏதாவது ஐயா கிட்ட, வேற இந்த கோவிலுக்குன்னு சொல்லி நம்ம ஏதாவது பண்ணலாமா?
இந்தாங்க.
எப்ப கும்பாபிஷேகம் எப்ப வருது?
ஆடி 15ஆம் இருக்குங்க.
பரவாயில்ல. சூர்யா சார்பாவா நீயே போட்டுருவாங்க.
இல்ல இல்ல கொடுங்க கொடுங்க, எல்லா பக்கம் நான் தானே கொடுக்குறேன்.
ஐயா 501 ரூபா வந்து நாங்க வந்து இந்த கோவிலுக்கு வந்து இந்தாங்க
பொங்கல் பொங்கல் பிரசாதத்துக்காக சரி வாங்கிட்டோம்.
பொங்கல் பிரசாதத்துக்காக நாங்க தர்றோம். சந்தோஷமா வாங்கிக்கோங்க. இன்னும் மேலும் மேலும் வந்து நாங்க நல்லா ஒரு சிறப்பா வந்து இன்னும் உங்க கோயிலுக்கு நிறைய செய்யணுங்கிறது எங்களுடைய ஆசை.
சரிங்க.
கண்டிப்பா நடக்கும். அல்ல உங்களுடைய அருளும் ஆசீர்வாதமும் எனக்கு வேணும்.
நினைச்சது நடக்கும்யா. ஐயா வேண்டாம்,
இல்ல இருக்கட்டும், எங்க அப்பா மாதிரி இருக்கீங்க ஒரு சாடைக்கு.
நினைச்சது நடக்கும், நினைச்சது நடக்கும்.
கண்டிப்பாங்க அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் பண்ணிருங்க. வாங்க போய் ஐயா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணி வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க.
இருக்கட்டும்ப்பா, இருக்கட்டும்ப்பா.
அவங்கெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு நீங்க தான்
அடுத்த வருஷம் ஐயா காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்கல்ல, இந்தாங்க வாங்க, சந்தோஷமா வாங்கிக்கோங்க. ஆ ரைட்டு. ஆ ஆ சூப்பர். சொந்த வீடு அடுத்த வருஷம் 2026 கட்டணும்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணிருங்க.
வந்தோடனே நம்ம கோயிலுக்கு வந்து நல்லபடியா நம்ம ஒரு நன்கொடையை செஞ்சிருவோம், சரிங்களா?
சரிங்க சரிங்க.
இப்ப பிரசாதத்துக்கு கொடுத்துட்டேன், வாங்கிக்கோங்க, சரிங்களா?
ஆ சரி. ஆ சரி.
ரொம்ப சந்தோஷம்ங்க.
சந்தோஷம்.
உங்க மகிழ்ச்சி, உங்க இதை வந்து இந்த தர்ம சாஸ்தாவை பார்த்ததுக்கும் மகிழ்ச்சி.
ஆமா,
உண்மையிலேயே சொல்றேன், நல்ல ஒரு அருமையான ஒரு கடவுள், ரொம்ப எல்லை கடவுள்.
எல்லை கடவுள் எல்லசாமி.
சரி, நாங்க அப்படியே கிளம்புறோம். இந்த இடத்துல வீடியோ போட்டாச்சு. நம்ம கண்டிப்பா அடுத்த வருஷம்
நம்ம தேனி அக்காமார்களுக்கும் கம்பம் நம்ம தங்கச்சிமார்களுக்காகவும் உங்க ஊருக்கு வந்து உங்க எல்லையில இருக்கக்கூடிய சாமி வந்து நாங்க வீடியோ எடுத்து போட்டோம். ஏன்னா நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா எங்க ஊர்ல வந்து எல்லச்சாமி ஒண்ணு, என்னது என்ன சாமி, தர்மசாஸ்தா கோயில் இருக்குக்கா, அதை நீங்க எனக்கு விளாக் எடுத்து போடுங்க.
தர்மசாஸ்தா
நிறைய பிள்ளைங்களோட ஆசை, அதனாலதான் நாங்க எடுத்து போட்டோம். அடுத்த வீடியோ ஏதாவது வேற எங்கேயாவது இருக்குதான்னு பார்த்து எடுத்து.
கண்டிப்பா சொந்த வீடு வாங்கிட்டு தான் வண்டி நிப்பாட்டி பார்த்தீங்களா? இந்த பஸ்ஸுக்காரவங்க எல்லாம் இங்க பாருங்க, வண்டியை நிப்பாட்டி
எந்த ஊர் பஸ்?
பஸ்ஸை நிப்பாட்டி இந்த பிஆர்பி நம்ம அண்ணே இந்த பாருங்க, பார்த்தீங்களா? அதுதான் இங்கே உள்ள ஒரு ஸ்பெஷல். பார்த்துக்கோங்க, நிப்பாட்டி. ஆமாம், ஓடி. வாங்க, வாங்கம்மா வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? ரைட்டு. ரொம்ப ஃபேன்ஸ் நம்ம கார்ல இருக்காங்க பாருங்க. எங்களை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க பஸ்ஸில். ஆமாம், இந்த நிப்பாட்டி உங்களுக்கு வந்து கோவிலில் வந்து எப்பயுமே நிப்பாட்டுவாங்க போல. பரவாயில்ல. போடுங்க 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 போடுங்க, அவ்வளோதான். ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். பாத்தீங்களா, பஸ் எல்லாம் நிப்பாட்டி நிப்பாட்டி வந்து இங்க சாமி கும்பிட்டு போறாங்க.
எனக்கு பஸ்ல போகணும் ரொம்ப ஆசைப்பா.
அப்படியே நீ பஸ்லயே வந்திருக்க வேண்டியது.
அதுலயும் அப்படியே பாட்டு எல்லாம் போடுவாங்களே, அந்த 90 ஹிட் சாங்ஸ் போடும்போது அப்படியே கேட்டுட்டு போறதே ஒரு ஜாலி தான். சரி ஓகே, இன்னைக்கு இந்த கோயில் வந்து எடுத்தாச்சு வீடு.
ரைட்டு, அடுத்த வருஷம் சொந்த வீடு வாங்கிட்டு இந்த கோயிலுக்கு ஒரு அன்னதானம் எல்லாருக்கும், எத்தனை பேர் வர்றாங்களோ அவ்வளவு பேர்த்துக்கு அன்னதானம் போடுற அளவுக்கு சிறப்பா செய்யணும்.
சரி, கண்டிப்பா போட்டுருவோம். ஓகே, பாய்.
நன்றி. நாங்க மதுரையில இருந்து வர்றோங்க. எனக்கு அவங்க சூர்யா ரவுடி பேபி டிக்டாக் சூர்யான்னு சொல்லுவாங்களா அவங்க.
நல்லா இருக்கீங்களாயா? சரிங்க சரிங்க, ஓகேங்க.
ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. நன்றிங்க நன்றிங்க.